மை சாப்பிட்டேம்மா. சாப்பிட்டீங்களா ஜனனி? ஓகே ஓகேம்மா. வாங்க வாங்க, வந்து கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்கன்னு சொல்கிறாங்க முருகண்ணா. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. பாட்டா? பிரபு ப்ரோ ஹாய் ஹாய், வாங்க. வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். பதினோராவது லைக் போட்டிங்களா? Thank you thank you so much. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் பிரபு ப்ரோ? பட்டப்படிப்பு படித்து வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. ம். மகா பிரபுவே வாங்க, வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டாச்சு மா ஜனனி, சாப்பிட்டாச்சு. வணக்கம் சங்க தலைவரே, வணக்கம் வணக்கம் வணக்கம். சங்கம் என்னமோ சங்கம் அன்னைக்கு சொன்னீங்கல்ல, சங்கத்துக்கு பேர் ஏதோ ஒரு பேர் சொன்னீங்களே. வணக்கம் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. உங்கள் பாட்டை ரொம்ப ரசிக்கும். ஆமாம், சாப்ஜி இல்லை. ம், சாப்ஜி ப்ரோவை இன்னைக்கு காணோம். ஓ, என்னோட பாட்டை ரொம்ப ரசிக்கும் சாப்ஜி ப்ரோவை இன்னைக்கு காணோமா? ஓ, அப்போ என் பாட்டு உங்களுக்கெல்லாம் பிடிக்காதா? ஏன்னா வருவாங்க வருவாங்க, சாப்ஜி ப்ரோ வருவாங்க, வேலையாக இருப்பாங்க. சீதா சிஸ்டரையும் காணோம், குமாரண்ணனையும் காணோம், நேத்தும் காணோம் குமாரண்ணனை. ராஜா என்பார் மந்திரி என்பவர் ராஜ்யம் இல்லையால் என்ன ராஜ்யம் இல்லை ஆளவா? ஆமா, நீங்க போடுற பாட்டே எனக்கு புரிய மாட்டேங்குது.
ராஜா என்பார் மந்திரி என்பவர் ராஜ்யம்
யாரையுமே காணோம். லைவே நாற்பது நிமிஷம் கூட இன்னும் ஆகலை. முடிச்சிடலாமா? ம். பாட்டு தலைவன் பாடினால் கேட்கத்தான். ம். யாரையுமே காணோம். நீங்கள் மூணு பேர் தான் இருக்கீங்க. லைவை முடிச்சுக்கிருவோமா? ஆ, ஹாயா? யாருக்கு இந்த ஹாய்? ஹாய் ஹாய் ஹாய், எத்தனை ஹாய்? இந்த லைவை முடிச்சிட்டு வேணா இன்னொரு லைவ் போடவா?